அவருக்கு நான் சபையிலே பேசினேன், அவருக்கும் கல்லுக்கும் என்ன சம்பந்தமோ தெரியாது. பார்த்தீங்கன்னா பல பேர் பல படம் எடுத்தாங்க, பல பேர் ஜாம்பான்லாம் படம் எடுத்தாங்க. அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபெயிலியர் ஆனது உண்டு. ஒரு சில படங்கள் வந்து ஒரு பெரிய வசூலை கொடுத்தது உண்டு. ஆனால் ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு ஒரு படம் எடுத்தார். மகத்தான மாபெரும் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியது.
முதல்வர் ஸ்டாலின் மகனும் துணை முதல்வருமான உதயநிதியின் பிறந்தநாளை திமுகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் நடைபெற்ற உதயநிதி பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு பேசிய பால்வளத்துறை அமைச்சர் நாசர், உதயநிதி ஸ்டாலின் நடித்த முதல் படமான ஒரு கல் ஒரு கண்ணாடி திரைப்படம் மிகப்பெரிய புரட்சி செய்துள்ளதாக கூறிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்ட இணையவாசிகள் பலரும் கொடுத்த காசுக்கு மேல கூவுவதாக அமைச்சர் நாசரை கேலி செய்தும் கிண்டடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். பொதுவாகவே திமுகவில் உள்ள ஒருவர் கூட சுயமரியாதை இல்லை என்றும் திமுகவில் உள்ள அத்தனை பேரும் கொத்தடிமைகளாக இருந்து வருவதாகவும், குறிப்பாக திமுக அமைச்சர்கள் தங்கள் பதவிகளை காப்பாற்றிக் கொள்ள உதயநிதி ஸ்டாலினை புகழ்ந்து பேசி வருவதாக Savukku Shankar விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் சிறிதளவு மழை தேங்கினாலும் கூட எங்கு பார்த்தாலும் மழை தேங்குகிறது என வாய்கிழிய பேசிய உதயநிதி ஸ்டாலின், தற்போது மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது சாத்தனூர் அணை திறந்ததால் வீடுகளை இழந்து நடுத்தெருவில் போராடி வருகிறார்கள். ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டிய உதயநிதி ஸ்டாலின் மதியம் 3 மணி வரை தூங்குகிறார் என்றால் உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் ஒரு கேடா என்றும், குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடைக்காமல் மக்கள் தவித்து வரும் நிலையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் உதயநிதியின் பிறந்தநாள் விழா கொண்டாடுவதை மக்கள் அருவருப்பாக பார்ப்பார்கள் என்ற அடிப்படை அறிவு கூட திமுக அமைச்சர்கள் இல்லை என Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.